பூஜா சாப்பிட்றியா? ஸ்நாக்ஸ் சாப்பிட்றியா? சாப்பிட்றியாம்மா? இந்த தரேங்க பாரு. பூஜா இங்க பாரு, என்ன பாரு. பூஜா இங்கே பாரு. பாருங்க, நேற்றெல்லாம் மேடத்துக்கு ஸ்நாக்ஸ் எதுவுமே கொடுக்கல, சாப்பாடு மட்டும் கொடுத்தோம். சாப்பாடு தொடவே இல்லை. நேற்றெல்லாம் ஃபுல்லாக பட்டினி தான், பால் மட்டும் குடிச்சிட்டு உட்காந்துருக்காங்க மேடம். எங்கே பாரு, ஸ்நாக்ஸ் சாப்பிட்றியா? ஸ்நாக்ஸும் நல்லா சாப்பிட்றாங்க. என்ன பண்ணுறதுனே தெரியல. ஸ்நாக்ஸ் தான் மேடத்துக்கு எல்லாமே. ஸ்நாக்ஸ் வேணுமா? ஆ எப்படி வேணுமா? வேணுமா? ஏறிடுவா, மேலே ஏறிடுவா. விட்டா தரேன் தரேன் இரு. ஐயோ ஐயோ ஐயோ, இந்த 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 இங்கே வா, இந்த இங்கே தான் தருவேன், வா, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா. பண்ணுற லூட்டி. இந்தா. ஸ்நாக்ஸ்னால் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. சாப்பாடு நேற்று ஃபுல்லாக எதுவுமே சாப்பிடலாமா, அப்படியே உட்காந்துருக்குது. ஸ்நாக்ஸ் கொடுக்கலன்னு சொல்லிட்டு வெறும் பால் மட்டும் குடிச்சிட்டு. ஆ சரி, அப்படியே இப்படியே பழக்கம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு பார்த்தா அது அதுதான் பழக்கம் பண்ணுது. பட்னியாக கூட இருப்பேன், ஆனால் சாப்பாடு சாப்பிட மாட்டேங்கிறா. பூஜா அங்கே பாரு. பூஜா
இங்க பாரு.
என்ன பூஜா, இன்னும் வேணுமா? வேணுமா? ஆமாம் சொல்லு. வேணுமா? வேணுமா சொல்லு, அப்போ தான் தருவேன். வேணுமா? வேணுமாம்மா? இந்த பிள்ளைங்களை இன்னுமே காட்டலங்க இவா. ம் தரேன் தரேன், இருந்த சாப்பிடு. அவளுக்காகவே தனியாக ஸ்நாக்ஸ் என்ன பண்ணுறது, பாவமாக இருக்குது, எதுவுமே சாப்பிட மாட்டேங்கிறா. சாப்பிடு சாப்பிடு.